Welcome to great Kirikalan magic show.
தயவுசெய்து அமைதியா இருங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
என்னையா இது, மது ஒழிப்பு மாநாடு நடத்துற அப்படிங்கிற பேர்ல பெண் காவலர்களை கீழே பிடிச்சு தள்ளி குடிச்சிட்டு வந்து அராஜகம் பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற பேர்ல thirumavalavan ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காப்ல. காந்தி ஜெயந்திக்கு தமிழகத்துல எப்படியெல்லாம் சரக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா மாறி இருக்கு இந்த மாநாடு. இந்த மாநாட்டுக்கு வந்தவங்களுக்கு நம்ம திமுக மாநாட்டுக்கு போறோமா, VCK மாநாடுக்கு போறோமா, நம்முடைய தலைவர் யாரு, இந்த மாநாடு எதற்காக அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு செம போதையில இருக்கிறதையும் காண முடிஞ்சுது.
எங்க இருந்து வரீங்க?
ஒன்று ஆசனூர்லேருந்து.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நான் ஒரு ஆள், ஒத்தாள், எல்லாத்துக்கும் நான் ஒத்தாள், நான் தான் ரவுடிங்க.
சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில் ஏறி வந்தேன்.
இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க இன்னைக்கு இங்க?
மீட்டிங், 50 மீட்டிங் தான்.
யார் யார் மீட்டிங், யார் வரா?
யார் வர போட்டோவில் யாருக்கிறா?
போட்டோவில் காரல் மார்க்ஸ் இருக்கு, பெரியார் இருக்காரு.
அது பெரியார் அந்த மைக்கில் பேசுகிற அவர் தான்.
மைக்கில் அவர் பேர் என்ன?
அவர் பேர் இதில் போட்டோவில் யாருக்கா? புக்கை யார் படிக்கிறா?
இவர் அம்பேத்கர்.
அம்பேத்கர் தான்.
ஆமா, அம்பேத்கர் தான் அவரா?
எல்லாம் ஒன்று தான்.
இவர் யாரு, இவர் யாரு?
அவர் வேற, இவர் வேற.
சரி, இப்போ இன்னைக்கு என்ன மாநாடு போயிட்டு இருக்குன்னு தெரியுமா?
என்ன மாநாடுன்னு எனக்கு தெரியும்.
என்ன மாநாடு?
சூரியன் கட்சி தானே.
அடங்கொம்மால.
சூரியன் கட்சி இல்ல, சிறுத்தை கட்சி. சொல்லுங்க.
எனக்கு கிடைக்கும்.
எங்க கிடைக்கும் காந்தி ஜெயந்தி
அதை போய் வாங்கிட்டு வரணும். கார் 200 அது?
200 ரூபா கேட்குறாங்களா? எங்க ஊருக்குள்ள போகணுங்களா?
எங்க அது ஊருக்குள்ள தான் போகணும்.
எப்போ நீங்க வரும்போதே போட்டீங்களா? இல்ல நேற்று சரிங்கண்ணா, ரைட், ஓகே.
போடல, அடிக்க வெயிலில் ஒன்றும் முடியல.
உள்ள போங்க. உள்ள இருப்பார் காரல்.
சரியா?
அவர் சீமானா காரல் மார்க்ஸா?
அவர் வந்து அவர் தான் மெயின், அவர் தான் கணக்கு வைக்கிறார். எனக்கு பதில் பயிர் வண்டி நானும் தான் வேலை பார்க்குறேன். ஆசனூரில் வந்து காங்கிட்டு போடுறாங்க.
சரி, பார்த்து போங்க.
சரி, அடிக்கிற வெயிலில் எனக்கு.
ஆமாம், வெயில். நான் ஏதாவது ஜன்னல் இந்த டோர் இங்கிட்டு இருக்கு, நேராக போங்க கரெக்டாக.
இந்த போதையோட உச்சம் எங்க போய் முடிஞ்சிருக்குன்னா, பெண் ஆய்வாளர்களை, பாதுகாப்புக்கு வந்த பெண் காவலர்களை கீழே தள்ளிவிட்டு மானபங்கம் பண்ற அளவுக்கு போயிருக்கு இந்த போதையோட உச்சம்.
பெண் காவல் அதிகாரிகள் மீது கை வைத்து தள்ளியதையும் பார்க்க முடிந்தது.
மாநாடு எதற்காக முன்னெடுக்கப்படுகிறது என்பதற்காக.
அது மட்டும் இல்ல, பெரும் சிறுத்தையான thirumavalavan பேச்ச கூட கேட்காம அங்க கூட்டத்துக்கு வந்திருந்த பெண்களுக்கு இடையூறு செய்யற மாதிரி அந்த பெண்களை நோக்கி சிறுத்தை குட்டிகள் ஓடுற கன்றாவியான காட்சிகளை கூட காண முடிஞ்சுது.
ஒரு கட்டத்தில் பெண்கள் இருந்த பகுதிக்குள் ஆண்கள் கூட்டம் புகுந்ததால் பெண்கள் கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொண்டனர்.
காந்தியடிகளே
நம்மை
இந்த சிறுத்தை குட்டிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மாநாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மாநாட்டு பந்தலோட வெளியில அவுட் சைடில் ஒரு காட்டுக்குள்ள உட்காந்து பயங்கரமா நல்லா சரக்க போட்டுட்டு அந்த மாநாட்டில் வந்து இந்த அலங்கோலங்களை பண்ணியிருக்காங்க.
மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
இதுல வேற இந்த மாநாட்டில் அட்வைஸ் பண்றாங்க. என்ன அட்வைஸ்னா, பொது இடங்கள்ல மது குடிக்க கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ற கன்றாவிய கூட காண முடிஞ்சுது.
இனி எவனும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது.
இப்படி குடியும் கும்மாளமா மாநாடு நடந்துட்டு இருக்கையில இந்த மாநாட்டில் பேசுற தலைவர்களோட பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா அடேங்க அப்பா அப்படின்னு நம்மளுடைய நாடி நரம்பெல்லாம் அப்படியே பொட்டச்சுக்கிட்டு வந்து காரி துப்புற மாதிரி இருந்துச்சுங்க. அதுவும் இந்த சாராய கடையை நடத்திட்டு வர்ற திமுக அரசோட பிரதிநிதியா உடம்பு முழுவதும் மூளை இருக்கின்ற RS Bharathi கலந்துக்கிட்டு ஒரு அடேங்க அப்பா அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. என்ன ஐடியானா, இந்த மாநாட்டில் கலந்துருக்கவங்க எல்லாருமே ஆளுக்கு வந்து 10 பேரை வந்து குடிக்காம பண்ணிட்டீங்கன்னா இந்த கடைகளெல்லாம் மூட வேண்டிய அவசியமே இல்லை, தன்னால மூடிரும் அப்படின்னு அடேங்க அப்பா அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காப்ல.
இந்த மாநாடு கலைந்து செல்லுகிற போது நான் ஒவ்வொருவரும் ஒரு 10 பேரையாவது குடிப்பவர்களை மனமாற்றம் செய்வோம் என்கிற உறுதிப்பாட்டை எடுக்கிற மாநாடாக இது அமைந்தால் கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியமே இல்லை. கடைகள் தானாக மூடிவிடும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
சுருக்கமா என்ன சொல்ல வர்றாருன்னா, ஓப்பனா என்ன சொல்ல வர்றாருன்னா, திமுக அரசாங்கம் மதுக்கடைகளை மூடவே மூடாதுப்பா, நீங்களா குடிக்காம திருந்திக்கோங்கப்பா அப்படின்னு அடேங்க அப்பா அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு. இதுல ஒரு கன்றாவியான விஷயம் என்னன்னா, இப்ப தமிழக முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது ஒரு விஷயத்தான் ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. என்னன்னா, அடுத்த காந்தி ஜெயந்திக்கு தமிழகத்துல மதுவே இருக்காதுப்பா, மதுவே இருக்காதுப்பா அப்படின்னு அன்னைக்கு அவர் பேசின பொய்கள் இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
நிச்சயமா உறுதியா சொல்றேன், அடுத்த காந்தி ஜெயந்தி கொண்டாடுற போது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு தமிழ்நாடு இருக்கும்.
இதுல வேற திமுக அமைச்சர் வேற பக்கத்து மாநிலங்கள்ல மதுவிலக்கு கொண்டு வந்தீங்கன்னா நாங்களும் கொண்டு வருவோம் அப்படின்னு டுபாக்கூர் முட்டையும் கொடுத்துருக்காப்ல. இந்த செந்தில் ஒரு காமெடியில சொல்லுவாப்ல, மலையை தூக்கி என் மேலே வைங்கப்பா நான் தூக்கிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாப்ல, அந்த காமெடியா பண்ணியிருக்காப்ல.
இருக்கு. எனவே எல்லா வகையான இடத்துல இருக்கிற போது தமிழ்நாட்டிலே மட்டும் கொண்டு வருவது சாத்தியமல்ல.
ஆனா இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, தளபதியோட ஆட்சி தான் இந்தியாவுக்கே வழிகாட்டி, உலகத்துக்கே வழிகாட்டி, அமெரிக்காவுக்கே வழிகாட்டி, ஜப்பானுக்கே வழிகாட்டி அப்படின்னு கப்சாவெல்லாம் அடிச்சு விடுவாங்க. அப்படிப்பட்ட வழிகாட்டியான இதே அரசாங்கம் மது ஒழிப்பு கொண்டு வர வேண்டியது தானே. ஏற்கனவே இந்தியாவில் குஜராத் உட்பட 5 மாநிலங்கள்ல மது விலக்கு அமல்ல இருக்கு. அதே மாதிரி கொண்டு வந்துட்டு போக வேண்டியது தானே. ஆனா இதுக்கு சாக்கு புக்கு சொல்றாங்க, பக்கத்து மாநிலங்கள்ல மது இருக்கு, அதனால நம்ம ஒழிச்சும் பலன் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு கதைகளை விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு மதுவை ஒழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் துள்ளி கூட கிடையாது. ஏன்னா மது ஆலைகளை இவங்களை சார்ந்த நிறைய பேர் வச்சிருக்காங்க. அதனாலதான் அடிக்கடி ஒரு செய்தி வெளிவரும், டார்கெட் வச்சு நம்ம தீபாவளியா இருந்தாலும் பொங்கலா இருந்தாலும் டார்கெட் வச்சு மது விற்பனையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு அடிக்கடி செய்திகளை நீங்களே பார்த்திருப்பீங்க. இந்த மாநாடு முழுவதும் பார்த்துக்கிட்டீங்கன்னா thirumavalavan அவர்களுடைய பேச்சிலிருந்து நடவடிக்கையிலிருந்து எல்லாமே திமுகவை காப்பாத்துற மாதிரியே இருந்துச்சு. திமுகவுக்கு எக்காரணத்தை கொண்டு நோவக்கூடாதுப்பா அப்படின்னு மத்திய அரசு மது ஒழிக்கணும், இவங்க ஒழிக்கணும், அவங்க ஒழிக்கணும் அப்படின்னு திமுகவுக்கு நோகாம பார்த்துக்கிட்டாப்ல. அதுலயும் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி ஒருத்தவங்க தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க அப்படி இப்படின்னு இந்த மதுவை பற்றி பேசிட்டு இருக்கையில சீக்கிரம் பேச்ச முடிங்கப்பா, சீக்கிரம் பேச்ச முடிங்கப்பா அப்படின்னு கையை சுத்துற கன்றாவியான காட்சிகள் கூட காண முடிஞ்சுது.
சின்ன வயது பெண்ணாக இருக்கிறா, 2 குழந்தை பெற்று விட்டால் குடிச்சு குடிச்சு சீக்கிரம் இறந்து விடுறாங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா thirumavalavan அவர்கள் இந்த மாநாட்டில் பேசினதை மக்கள் வச்சு செஞ்சுட்டு வர்றாங்க, காரி துப்பிட்டு வர்றாங்க. என்ன காரணம்னா, thirumavalavan அவர்கள் நேற்று பேசையில புத்தரோ இயேசுவோ இஸ்லாமோ அல்லது மகான்களோ மதுவை ஆதரிக்கவில்லை, அதே பாணியில விடுதலை சிறுத்தைகளும் மதுவை ஆதரிக்கவில்லை, நாங்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறோம் அப்படின்னு பெருமையா பேச மக்கள் என்ன பதிலடியை கொடுக்குறாங்கன்னா, இயேசு இருக்கார்ல அவரு கூட வந்து ஒயின் தான் எங்களுடைய முதல் உணவு அப்படின்னு அதை கூட சொல்லியிருக்காரு. ஆனா புத்தர் இருக்கார்ல அவர் வந்து மாமிசத்தை உண்ணவே கூடாது அப்படிங்கிறத முதல் கொள்கையா வச்சிருந்தாரு. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியினர் என்னையா சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுடைய உணவு மாட்டுக்கறி, நாங்க மாட்டுக்கறி தான் தின்னுவோம் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் புத்தரை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? அதுவும் இந்த thirumavalavan அவர்கள் நாங்க வந்து அம்பேத்கரை போல் பௌத்தத்தை தழுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி கதையை விட்டுட்டு இருக்காரு, உங்களுக்கெல்லாம் புத்தரோட பேரை சொல்றதுக்கு கூட தகுதி கிடையாது அப்படின்னு மக்கள் இன்னைக்கு செருப்படி பதிலாக கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டை எண்ணி ஒரு சில திமுகவினர் கதறு கதறுன்னு கதறிட்டு வர்றாங்க. எதனால கதறாங்கன்னா, நம்ம வந்து மது ஒழிக்கணும்னு அப்படி இப்படி எதுவுமே கிடையாது. அந்த மாநாட்டில் ராஜாஜியோட புகைப்படம் இருந்துச்சான், கட் அவுட் இருந்துச்சான், அதுக்காக கதறிட்டு வர்றாங்க. எப்படியெல்லாம் இவங்களுடைய ஜாதி வன்மத்தை காட்டுறாங்க பாருங்க. அந்த நெல்சன் சேவியர் அப்படிங்கிற ஒரு திமுகவோட கொத்தடிமை பத்திரிகையாளர் என்ன பதிவை போட்டிருக்காங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டில் ராஜாஜி கட் அவுட் வைக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு ஒரு பதிவை போட, தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட பொறுப்பாளராக இருக்கிற எஸ்.ஜி. சூர்யா அவர்கள் சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. என்ன சொல்லிக்காருன்னா, இன்று நீங்கள் சொம்பு தூக்கும் அரசியல்வாதிகளை போலல்ல ராஜாஜி. இந்தியாவில் முதன் முதலில் மதுவிலக்கை அமல்படுத்தியவர் ராஜாஜி. மதுவிலக்கில் அவர் எவ்வளவு உறுதியாக இருந்தார் என்பதற்கு ஒரு உதாரணம், 1929ஆம் ஆண்டு விமோசனம் என்ற பத்திரிகையை துவங்கினார் ராஜாஜி. அது என்ன பத்திரிகை தெரியுமா? மதுவிலக்கிற்காக மட்டுமே, மதுவிலக்கிற்கான தேவைகள் குறித்து மட்டுமே எழுதிய பத்திரிகை அது. அதற்கு ஆசிரியராக அவரே இருந்தார். அப்பத்திரிகையின் உதவி ஆசிரியராக இருந்தவர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி. ஒரு பத்திரிகையாளர் என சொல்லிக்கொள்ளும் தங்களுக்கு இந்த வரலாறு எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். அது தெரியாத காரணத்தினால்தான் தாங்கள் அதிர்ச்சி அடைவது வியப்பல்ல. படிங்க சார், உண்மையான வரலாற்றை படிங்க சார் அப்படின்னு இந்த திமுக கொத்தடிமைக்கு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே thirumavalavan அவர்களுக்கு மதுவை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுல அக்கறை இருக்கா? இல்ல இந்த VCK வந்து வெறுமையான ஒரு நாடகம் போட்டாங்களா? VCK நடத்தின இந்த மாநாட்டினால தமிழகத்தில் ஏதாவது ஒரு பெரிய மாற்றங்கள் வருமா அப்படிங்கிறத நீங்களும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.